Makkal Nirubar நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் அடிப்படை உறுப்பினர் பதவியிலிருந்து நீக்கப்பட்ட செங்கோட்டையன் அவர்கள் கோபியிலே பத்திரிகையாளர்களை சந்தித்து ஒரு பேட்டி கொடுக்கின்றார். அதாவது நேற்றைய தினம் யாரார் செங்கோட்டையன் அவர்களுக்கு ஆதரவு அளித்து வந்தார்களோ அவர்கள் பதினான்கு பேரை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அடிப்படை உறுப்பினரிலிருந்தே நீக்கிவிட்டார். அதில் யார் யார் என்று சொன்னால், திருப்பூர் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சத்யபாமா, இவர் கே ஏ செங்கோட்டையன் அவர்களுக்கு நெருங்கிய உறவினர். அத்தானி பேரூர் கழக செயலாளர் உள்பட பதினான்கு பேரை, கட்சி பொறுப்பிலே இருக்கின்ற பதினான்கு பேரை அடிப்படை உறுப்பினரிலிருந்து நீக்கிவிட்டு கட்சியினுடைய யாரும் அவரோடு தொடர்பு கொள்ளக்கூடாது என்று எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அறிக்கை விட்டார். அதற்கு பதிலடி கொடுக்கின்ற விதமாக இன்று ஏழு பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இன்று செங்கோட்டையன் பத்திரிகையாளரை சந்தித்து இன்று பத்தாம் தேதி நவம்பர் பத்தாம் தேதி சர் சி வி ராமனுக்கு நோபல் பரிசு கொடுக்கப்பட்ட தினத்தை ஞாபகப்படுத்துகிறார். நோபல் பரிசு வருட வருடம் நவம்பர் பத்தாம் தேதி தான் கொடுக்கப்படும். இந்த நோபல் பரிசு நான் யாருக்கு பரிந்துரை செய்தேன் என்பது போன மீட்டிங்ல சொன்னேன்னு சொல்லி எடப்பா எடப்பாடியை நான் சொன்னேன்னு சொல்லி போட்டு செங்கோட்டையன் அவர்கள் சொல்கிறார். நோபல் பரிசு கொடுக்கக்கூடிய தன்மை எதுவென்று தெரிந்திருந்தால் செங்கோட்டையன் அந்த வார்த்தையை உபயோகப்படுத்தியிருக்க மாட்டார். நோபல் பரிசு என்பது ஆல்பிரட் நோபல் என்பவரால் வெடிமருந்து டைனமைட் கண்டுபிடித்தார். அந்த டைனமைட்டை கண்டுபிடிச்சதுக்கு அதற்காக அந்த நோபல் பரிசு அவருடைய பெயர் பெயரால் வழங்கப்பட்டது. அந்த ஆல்பிரட் நோபல் என்பவர் நிறைய பொருள் ஈட்டினார். நிறைய பொருள் ஈட்டி ஒரு பெரும் செல்வந்தனானார். தன்னுடைய சகோதரன் இறந்ததற்கு பின்னால் அவர் யாரும் நினைக்கவில்லை. அதனால் அவர் என்னுடைய பெயர் புகழ் நிலைத்து நிற்க வேண்டும் என்பதற்காக ஸ்வீடன் நாட்டில் ஒரு குழுவை ஏற்படுத்தினார். ஒரு குழுவை ஏற்படுத்தி அந்த குழுவின் மூலம் பொருளாதாரம், வணிகம், அரசியல், மருத்துவம் போன்ற பல துறைகளிலே சிறந்து விளங்குகின்றவர்களுக்கு வருடந்தோறும் நவம்பர் மாதம் பத்தாம் தேதி நோபல் பரிசு கொடுக்க வேண்டும் என்று உயிரெழுதி விட்டு இறந்து விட்டார். அந்த பணம் ஒரு அறக்கட்டளை, ஆல்பிரட் நோபல் என்ற பெயரில் அறக்கட்டளை ஏற்படுத்தி அந்த அறக்கட்டளையில் வரக்கூடிய வருமானத்தில் தான் இவர்களுக்கெல்லாம் வருடா வருடம் வழங்கி கொண்டிருக்கின்றார்கள். வெடிமருந்து கண்டுபிடித்து வெடிமருந்து உபயோகத்திற்காக கொடுக்கப்பட்ட அந்த நோபல் பரிசை எடப்பாடி அவர்கள் எடப்பாடிக்கு நான் கொடுக்கலாம் என்று நினைத்தேன் என்று சொல்கின்றார்களே, ஏற்கனவே எடப்பாடி வெடிகுண்டு மாதிரிதான் இருக்கிறார். அந்த வெடிகுண்டு வெடிக்கும் காட்டித்தான் உங்களை அடிப்படை உறுப்பினர் வந்து நீக்கினார், உங்களுக்கு ஆமா போட்டவர்களை நீக்கினார். இன்று நீங்கள் என்ன புலம்பிக் கொண்டு இருக்கிறீர்கள்? இன்றைய தினம் பத்திரிகையாளர்களை வரவழைத்து அவர் என்ன புலம்பிக் கொண்டிருக்கின்றால், எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எப்படி பதவி வாங்கினார், சசிகலா பொதுச் செயலாளராக இருந்தார், அவரிடமிருந்து அந்த பதவியை எப்படி வாங்கினார் என்பது நாடே அறியும். சரிப்பா, அவர் தான் வாங்கிட்டு போறாரு. அவர் வலது கால உளுந்து வாங்கினா இடது கால உளுந்து வாங்கிட்டு போக வேண்டியதான, உன்னை வேண்டாம்னா சொன்னாங்க. அவங்க உன்னையும் தான் வான்னு கூப்பிட்டாங்க. ஒரு குறிப்பிட்ட செலவு தொகையை ஏற்படுத்தி இருக்கணும். அங்க நூத்தி இருபத்தி ரெண்டு எம்எல்ஏக்கள் அடைச்சி வச்சிருக்கிறாங்க. அடைச்சி வச்சிருக்கணும், சாப்பாடு போடணும், பிறகு இதெல்லாம் கவனிக்கணும். அதை உங்கள்கிட்ட கூப்பிட்டு கேட்கறாங்க, நீ பண்ணிட்டு நீங்க வந்து முதலமைச்சர் ஆயிக்கிறாங்க கேட்கலாங்க, உங்களால முடியலட்டீங்க. உங்களுடைய சிசிய முதலமைச்சர் ஆகிறதுக்கு உங்களுக்கு பொறாம பொறுக்க முடியல. அதுக்கு இப்ப என்ன கருத்து சொல்றீங்க? முதலமைச்சராக ஆக்கிய சசிகலா பொதுச் செயலாளர்களை இவர் உதாசீனப்படுத்தி விட்டு அவரை வாய்க்கு வந்து கூடி பேசுகிறார் என்று சொன்னார் என்று இன்றைக்கு சொல்லுகிறீர்கள். நான் அன்றே எடப்பாடியிடம் சொன்னேன், இப்படியெல்லாம் நம்ம வளர்த்து விட்டவங்களை பேசக்கூடாதுன்னு சொன்னேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தையும் சொல்றார். ஓபிஎஸ் தர்மயுத்தம் நடத்தினார். அவரை நீங்க கட்சிக்கு வான்னு கூப்பிட்டு ஒருங்கிணைப்பாளர் துணை ஒருங்கிணைப்பாளர் என்று ஏற்படுத்தி, எடப்பாடி நான் முதல்வராக இருந்துக்கிறேன், நீங்க ஓபிஎஸ் துணை முதல்வராக இருந்துக்கணும்னு சொல்லி அவங்களுடைய பதினோரு எம்எல்ஏ ஆதரவோட நீங்க முதலமைச்சரானீங்க. டிடிவி தினகரன் பதினெட்டு எம்எல்ஏ இருந்தவங்க நீங்க முதலமைச்சர், அவங்களே ஆதரவு பெற்று முதலமைச்சரானீங்க. கடைசியா அவங்களெல்லாம் நீக்கி விட்டுட்டீங்க நீங்க. இப்படிங்கிற கருத்தை எப்படி அவருடைய பாஷையில் சொல்றாருன்னு சொன்னா, ஏன் எதற்காக நான் அதை சொல்கிறேன் என்றால் அப்படின்னு சொல்லுவார். ஒரு அஞ்சு நூத்துக்கு ஒருக்கா பேசிட்டு இருக்கிற பேசிக்கிட்டு இருக்கிறப்போ எதற்காக நான் இதை சொல்கிறேன் என்றால் என்ற வார்த்தையை சொல்லுவார்கள். அதோடு மட்டுமல்லாமல் அந்த நான் நான்கரை ஆண்டு காலம் நம்மளை பாதுகாத்த பாரதிய ஜனதா கட்சியை நீங்கள் உதாசீனப்படுத்திவிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நாடாளுமன்ற தேர்தலை சந்தித்தீர்கள் என்று சொல்லுகிறார். நாடாளுமன்ற தேர்தலுக்கு கட்சிக்கு வேலை செய்வர்களாக விட்டுவிட்டு புதுமுகங்களை நீங்கள் நீங்களே தன்னிச்சையாக அறிமுகப்படுத்தி தேர்தலிலே நிறுத்தினீர்கள் என்று இன்றைக்கு குற்றம் சாத்துகிறார். அன்னைக்கு அவங்களுக்கெல்லாம் பிரச்சாரத்துக்கு போனவங்க தானே செங்கோட்டையன், நீங்க அன்னைக்கு அந்த குரலை எழுப்பி இருந்திருக்கணும்ல. அன்னைக்கெல்லாம் விட்டுட்டு இன்னைக்கு தனக்கு பிரச்சனை வந்தவுடன் வந்து விட்டது என்பதற்காக நீங்கள் எடப்பாடி மீது புழுதி வாரி தூத்துறீங்க. என்ன எடப்பாடி சொன்னான்னு சொல்றீங்க? அவருடைய மாமன் இறந்ததற்கு கோபிக்கு துக்கம் விசாரிக்க வருகின்ற பொழுது என்னை பார்த்து என்னுடன் இருக்கின்ற ஐந்து பேருடன் இருக்கின்ற பொழுது என்ன சொன்னார்? என்ன எல்லா பணத்தையும் இப்படி வாரி தண்ணியா செலவு பண்ணி கோபி இவ்வளவு ரோடுகளெல்லாம் போட்டு நல்லா வச்சிருக்கீங்க, நான் கூட எடப்பாடியில் பண்ணலன்னு சொல்லி தங்களை புகழ்ந்தார் என்று சொல்கிறீர்களே, உங்களது செயல் நடவடிக்கை நன்றாக இருந்ததற்காக உங்களை புகழ்ந்தார். ஆனால் நீங்கள் என்ன சொல்றீங்க? நீங்க நிர்மலா சீதாராமனை போய் பார்த்தியான்னு கேட்டாங்க, நான் அவங்க அழைச்சாங்க போனேன்னு சொன்னேன். அமித்ஷா போய் பார்த்தியான்னு கேட்டாங்க, அழைச்சாங்க போனேன்னு சொல்லி சொன்னேன். ஆனா அப்ப நீங்க போறப்ப என்ன பண்ணிருக்கணும்? எடப்பாடி பழனிசாமியை கலந்து ஆலோசித்து விட்டு சென்றிருந்தால் உங்களுக்கு இந்த கதி வந்திருக்காது. இன்னைக்கு என்னென்ன புலம்பு புலம்புறீங்க. இன்னைக்கு மைக்குக்கு முன்னால உட்கார்ந்துகிட்டு பத்திரிகையாளர்கிட்ட வந்து உங்களுடைய முகம் இதற்கு முன்ன எப்படி இருந்ததுன்னு உங்க எல்லாருக்கும் தெரியும். இப்ப பேட்டி கொடுக்கறப்ப உங்களுடைய முகம் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். கட்சிக்கு உழைத்தவர்களை விட்டுவிட்டு தன்னிச்சையாக எடப்பாடி செயல்படுகிறார். கட்சியை நான்கரை ஆண்டு காலம் சர்வாதிகாரியாக நடத்தி கொண்டு தன்னுடைய மகன், தன்னுடைய மாப்பிள்ளை, தன்னுடைய அக்கா மகனை வைத்துக் கொண்டு கட்சி நடத்துகின்றார். அக்கா மகன் தான் ஐடி விங்கிக்கு தலைவரா இருக்கிறான்னு சொல்லி போட்டு இன்னைக்கு குற்றம் சுட்டிட்டு இருக்கிறீங்க நீங்க. என்னை சட்டசபையில் உட்கார்ந்து இருக்க கொண்டு பின்னால் உட்கார்ந்து இருப்பேன், என்னை பார்த்து ஏன் என்று ஒரு முறை கூட அவர் சொல்லவில்லை, என்னை கருத்தே கேட்கவில்லை என்று சொல்லி இன்னைக்கு புலம்புறீங்க. மேட்டுப்பாளையத்துல விவசாய கூட்டத்தை பத்தி சொல்லி இன்னைக்கு புலம்புறீங்க. அதுக்கு பின்னால கட்சியில அவங்க நீக்கணும் அவங்கள நீக்கணும்னு சொல்றீங்க நீங்க. நான் தேவர் ஜெயந்திக்கு போனேன், தேவர் ஜெயந்திக்கு போய் எல்லாத்தையும் ஒன்றிணைக்கலாம், ஒன்றிணைச்சாதான் அதிமுக வலுப்பெறும் என்று சொல்லி நான் என்னோட கருத்தை சொன்னேன். ஆனா அதுக்கு நீங்க உடன்படல. இந்த கருத்தை சொன்னதுக்காக என்ன என்கோட இருக்கிறவங்க நீக்குனீங்க. தர்ம யுத்தம் நடத்துற ஓபிஎஸ்சியும் நீங்க சமயம் பார்த்து கழட்டி விட்டுட்டீங்க. பதினெட்டு எம்எல்ஏ ஆதரவு கொடுத்த டிடிவி தினகரனை நீங்க கழட்டி விட்டுட்டீங்க. என்னையும் இப்ப கழட்டி விட்டுட்டீங்க. இனி யாரை வச்சு கட்சி நடத்துவீர்கள் என்று கேள்வி கேட்கிறார். அதிமுகவுக்கு இவங்களை எல்லாம் விட்ட வேற ஆளே இல்லையா? ரெட்டலைக்கு கோடான கோடி தொண்டர்கள் இருக்கின்றா, கோடான கோடி வந்து ஓட்டு போடுறதுக்கு தயாரா இருக்கிறாங்க. நீங்க இப்ப என்ன சொல்றீங்க? நீங்க பௌர்ணமி தேஞ்சு தேஞ்சு அமாவாசை ஆகி போயிருன்னு சொல்றீங்க நீங்க. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒவ்வொருவராக கட்சியை விட்டு தூக்கி கொண்டிருக்கிறதை பார்த்தால், நீக்குவதை பார்த்தால் பௌர்ணமி தேய்ந்து தேஞ்சு அமாவாசை ஆகிற நிலைமைக்கு இன்னைக்கு கட்சி கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறாருன்னு சொல்றாங்க. சொல்றதோடு மட்டுமல்லாமல் எனக்கு சேர்ந்தவர்கள் இன்னும் ஐநூறு பேர் ஆதரவாக வெளியே நிற்கிறாங்க, அவங்களையும் நாளைக்கு பட்டியல் போட்டு நீக்குவார்னு சொல்றாங்க. இந்த நிலைமை sengottaiyan அவர்களை எதற்காக வந்தது? நன்றாக சிந்தித்து பார்க்க வேண்டும். எதற்காக நான் இதை சொல்கிறேன் என்று சொன்னால், நீங்க நடந்த நடவடிக்கை சரியில்லை. எடப்பாடி அவர்களோடு நீங்கள் உறுதுணையாக இருந்து, உங்களுக்கு சிசி தானே எடப்பாடியாரு, உங்களுக்கு நீங்க தான் அறிமுகப்படுத்தினீங்க, நீங்க தான் வாழ வச்சீங்க, கட்சிக்கு பொறுப்பாக்கி கொடுத்தீங்க. அது இல்லைன்னு செங்கோட்டையன் உடனே என்னைக்காவது ஒரு நாளைக்கு சொல்லியிருக்கிறாரா உங்ககிட்ட? பொதுக்கூட்டத்தெல்லாம் சொல்லியிருப்பாரா? sengottaiyan அன்னைக்கு வந்து எனக்கு ஆதரவு கொடுத்தாருன்னு சொல்லி போட்டு நெடுங்குளத்திலிருந்து வந்த ஒன்றிய செயலாளர் ஆக்குனீங்க, மாவட்ட செயலாளர் ஆக்குனீங்க, ஜெயலலிதா கிட்ட அறிமுகப்படுத்தி தொண்ணூத்தொன்னு எனக்கு மந்திரி பதவி வாங்கி கொடுத்தேன்னு சொல்லி உங்களை பெருமையா சொல்லி உயரத்துலதான் வச்சிருந்தாரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள். நீங்க இன்னைக்கு முதலமைச்சராகிறதுக்கு உங்களால முடியலைங்கிறதுக்காக வேண்டி உங்க சிசிய முதலமைச்சர் ஆயிட்டான்னு சொல்லி நீங்க ஆதங்கப்பட்டு இப்ப என்ன பிரயோஜனம்? நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன்ல ஜெயிச்சிருவீங்களா? நீங்க பத்திரிக்கைக்காரர் கேள்வி கேட்கறாங்க, ஏங்க நீங்க அன்னைக்கு வந்து கட்சி விட்டு நீக்கிடுவான்னு சொன்னா அது போற போக்குன்னு சொன்னுங்க, அதையெல்லாம் பெருசுபடுத்தாதீங்க, நீங்க அதையெல்லாம் எதுக்கு பெருசுபடுத்தின்னு சொன்னீங்க. அப்ப உள்ளத்துல எந்த எண்ணம் இருந்திருந்தா அந்த வார்த்தையை சொல்லி போட்டு நீங்க அந்த வார்த்தைக்கு மழுப்புறீங்க. நீங்க இன்னைக்கு ஏற்கனவே சொன்ன வார்த்தைகள்லாம் சொல்லி எல்லாம் மூடி மறைச்சிட்டு நான் தான் கட்சிக்கு எந்த துரோகம் செய்யவில்லை, முழுக்க முழுக்க எடப்பாடி துரோகம் செய்து விட்டார்கள் என்று சொல்கின்றீர்களே. கோபியில உங்களோட எத்தனை பேர் வந்தான்? உங்களால் வளர்க்கப்பட்டவர்கள் நகர்மன்ற தலைவர் ரேவதி தேவி, அந்த கணேஷ் நகர்மன்ற செயலாளர் பிரித்தானியா கணேஷ் மற்றும் இருக்கின்ற இதர பொறுப்பாளர்கள் அனைவரும் உங்களால் வளர்க்கப்பட்டவர்கள். உங்களால் வளர்க்கப்பட்டவர்களே உங்களது மார்பிலே குத்திவிட்டு அடுத்த அதிமுகவுடைய இன்னொரு பிரிவுக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தலைமை ஏற்று ஏற்றுக்கொண்டு செல்கிறார்கள் என்று சொன்னால் உங்களது நடவடிக்கை சரியில்லை என்றுதான் அர்த்தம். நீங்கள் எல்லோரையும் அரவணைத்து சென்றிருந்தால் அவர்கள் உங்களோடு இருந்திருப்பார்கள். கோபி மாவட்டமே உங்களோடு இருந்திருக்கும். நீங்க என்ன சொல்றீங்க? கோபியில நீங்க வந்து நாற்பத்தி ரெண்டு காலம் நாற்பத்தஞ்சு காலம் சிற்றரசரா இருந்தாங்கன்னு சொல்லி போட்டு அடுத்தவன் சொல்றான், நீங்க பதில் சொல்றீங்க. நீங்க கோபியில நீங்க நாற்பத்தஞ்சா கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சு காலம் எம்எல்ஏ வந்து நீங்க ஒரு அரசரசியாக இருந்துட்டு இருந்தீங்க. கோபியில எந்த தொழிலை வளர்த்தி விட்டீங்க நீங்க? கோபியில அவனே தொழிலை தானே தானே வளர்த்திக்கிட்டு தான். ஆனா கரூர் மாவட்டத்தில் செந்தில் பாலாஜி எடுத்துக்கிட்டீங்கன்னாக்க கட்சிக்காரர்களுக்கு ஒரு சிறிய நிலையில் பொருளாதார நிலையிலே நலிவடைந்திருந்தால் பொருளுதவி கொடுத்து அவனுடைய தொழிலுக்கு முன்னேற்றியவர் தான் செந்தில் பாலாஜி அவர்கள். அந்த மாதிரி நீங்க யாராவது தொழில கோபி செட்டிபாளையத்தை தொகுதிக்கு உட்பட்டவங்களை யாராவது முன்னேற்றி வளர்த்தி விட்டுருப்பீங்களா நீங்க? அப்படி வளர்த்தி விட்டு இருந்தா இன்னைக்கு உங்கள் பின்னால் ஒரு ஐயாயிரம் பேர் திரண்டு வந்திருப்பான். கோபியில ஒரு பெரிய ஆர்ப்பாட்டம் நடத்தியிருப்பான். கோபி மாமூல் வாழ்க்கை நடந்துகிட்டு இருக்குது, எந்த விதமான ரியாக்ஷன் கிடையாது. இன்னைக்கு பதினாலு பேர் நீக்குவதற்கு நீங்கள் பத்திரிகையாளரை சந்திக்க வேண்டிய தேவையே இல்லை. தேவை செஞ்சு என்ன முக்கியமான கருத்தை சொல்லிட்டீங்க நீங்க? எடப்பாடி மேல புழுதிவாரி தூத்துற தவிர வேற நாள் சொன்னீங்களா நீங்க? அத்தானே சொல்லிட்டு இருந்தீங்க நீங்க. நிருபர்கள் கேட்கின்ற கேள்விகளுக்கு சரியான முறையில் பதில் கொடுக்க முடியாமல் திணறிக் கொண்டிருந்திருந்ததுதான் செங்கோட்டையன் அவர்கள். எதற்காக நான் இதெல்லாம் சொல்கிறேன் என்று சொன்னால், அதைத்தான் நீங்க அடிக்கடி சொல்லிட்டு இருப்பீங்க. நீங்க கட்சியினுடைய வளர்ச்சி நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைத்திருந்தால் நீங்கள் எடப்பாடி பழனிசாமி அவர்களை கலந்து ஆலோசித்து விட்டு நிர்மலா சீதாராமன் போய் பார்த்திருக்க வேண்டும். எடப்பாடி என்ன சொன்னான்னு சொல்றீங்க நீங்க? நிர்மலா பெரியசாமியே போய் பார்க்கறக்க முடியாத செங்கோட்டையன் எங்க உள்துறை நிதியமைச்சர் வந்து இருக்கக்கூடிய நிர்மலா சீதாராமனை பார்க்க போறான்னு சொல்லி போட்டு நீங்க ஆதங்கப்படுறீங்களே. நீங்க நீங்க போய் பார்க்கறதுக்கு முன்னால கூப்பிட்டா தலைவரே இந்த மாதிரி என்ன கூப்பிடுறாங்க, அமித்ஷா கூப்பிடுறாங்க, நிர்மலா சீதாராமன் நிதியமைச்சர் கூப்பிடுறாங்க, நாங்க போய் பார்த்துட்டு வர என்ன கருத்தை சொல்ல, அந்த கருத்தை வந்து உங்ககிட்ட சொல்றேன்னு சொல்லி சொல்லியிருந்தீங்கன்னாக்கா நீங்க கட்சிக்கு அதிமுக கட்சிக்கு விசுவாசி. நீங்க அதிமுக கட்சிக்கு துரோகம் பண்ணிட்டு யாருக்கும் தெரியாம அங்க போய் பார்த்துட்டு வர்றீங்க. நீங்க பார்த்துட்டு வந்துட்டு பார்க்கலன்னு சொல்றீங்க நீங்க. ஆமா அப்புறம் பார்த்தேன்னு சொல்லி சொல்றீங்க. இன்றளவிலும் சொல்லுகிறேன், இன்றளவிலும் செங்கோட்டையனோட நடவடிக்கை இன்னும் திருந்திய பாடு இல்லை. நீங்க அப்படி இருக்குன்னு சொல்லி சொன்னா தனியா இப்ப ஓபிஎஸ் ஒன்னும் முடியல, அவரே கட்சியை தனியா வைக்கிறேன்னு பார்க்கறக்காரு. அவர் முதலமைச்சரா இருந்தார், அவர் நிலைய முடியல. நீங்க நாற்பத்தஞ்சு ஆண்டு காலம் எம்எல்ஏ வந்து பல ஆண்டு காலம் மந்திரியா இருந்தீங்க. நீங்க மந்திரியா இருக்கிறப்போ ஒரு பெரிய கூட்டத்தை சேர்த்தி இருக்கணும் இல்லைங்க. ஒரு இருபத்தி ஐயாயிரம் பேரை கூட்டத்தை சேர்த்தி கோபி பஸ் ஸ்டாண்டுக்கு முன்னால செங்கோட்டையர்களை அடிப்படை உறுப்பினரிலிருந்து நீக்கியதற்கு நாங்கெல்லாம் கடும் கண்டனம் தெரிவிக்கிறோம் என்று சொல்லி அதிமுக கொடியை புடிச்சுக்கிட்டு தொண்டனெல்லாம் நின்று இருந்தானாக்கா நீங்க அவங்களுக்கெல்லாம் நல்லது செஞ்சான்னு அர்த்தம். நீங்க நீக்கினதுக்கெல்லாம் பட்டாசு வெடிச்சு கொண்டாடுறான், ஸ்வீட்டு கொடுத்து கொண்டாடுறான், பஸ்ல போறவங்களெல்லாம் அவங்களுக்கெல்லாம் வினிப்பு கொடுக்குறாங்க அப்படின்னு சொன்னா உங்களுடைய பேரில் எவ்வளவு ஆதங்கம் இருந்திருந்தால் உங்களுக்கு எதிர்ப்பாக உங்களால் வளர்க்கப்பட்டவர்களே குரல் கொடுத்திருப்பார்கள். கட்சி கொடியை பயன்படுத்தக்கூடாது, கட்சி வேட்டி பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்லி போட்டு டிஎஸ்பி ஆபீஸ்ல அண்ணா அண்ணா திராவிட முன்னேற்ற கழக வழக்கறிஞர் வீடு கொண்டு போய் உங்க மேல புகார் கொடுக்குறாங்க. நீங்க என்ன பண்ணிருக்கணும்? நீங்க எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அந்த தட்டியை எடுத்து போட்டு புது தட்டி வைக்கிறீங்க. நீங்க போன தடவை மீட்டிங் நடக்கிற பழைய தட்டியெல்லாம் கழட்டிட்டு புது தட்டி வைக்கிறப்ப எடப்பாடி பழனிசாமி அவங்க தட்டி பெயர் போட்டு தட்டியை எடுத்து போட்டு புது தட்டி வச்சுட்டு உட்காந்துருக்கிறீங்க. நீங்க வழக்கறிஞர்கள் இப்போ ஓபிஎஸ் வந்து கரவேசிவா கட்டக்கூடாதுன்னு சொல்லி இருக்கிறாங்கல்ல, அந்த மாதிரி உங்களுக்கு அந்த காலம் வரும். உங்களை எதிர்த்து யாரு? உங்களோட இருந்த வழக்கறிஞர் பிரிவு தான் கொண்டுட்டு போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குது. அந்த கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்கன்னு சொல்லி சொன்னா நீங்க அதுக்கு கட்டு கட்சியிலிருந்து போயாச்சுன்னு சொன்னா விட்ட வேண்டியதானே. நீங்க எதுக்கு மறுபடியும் என்ன இழுத்து புடிச்சுக்கிட்டு வந்து என்ன எதுக்கு நீக்கினாரு, என்ன எதுக்கு நீக்கினாரு, என்ன எதுக்கு நீக்கிறான்னு நீங்க பத்திரிகையாளர் கூட்டி வச்சு புலம்பிட்டு இருக்கிறீங்க. நீங்க உங்களுக்கு படுத்தா தூக்கம் வராது, உங்களுக்கு படுத்தா கண்டிப்பா தூக்கம் வராதுங்க செங்கோட்டையன் அவர்களே உங்களுக்கு. ஏன்னா கட்சிகளை நீங்க கோபி தொகுதியில வந்து உங்களை எல்லாம் சாதனை செம்மல் வச்சிருந்தாங்க. இன்னைக்கு நீங்க சொல்றீங்க மற்ற கட்சிக்கு அப்பாற்பட்ட பல இயக்கங்களை சேர்ந்தவர்களும் தொழில் வர்த்தகர்களும் எனக்கு நற்சான்று பட்டம் கொடுத்தாங்கன்னு சொல்லி சொன்னீங்களே, இப்ப எல்லாம் கூட்டிட்டு வந்தால நற்சான்று பட்டத்தை வாங்க வேண்டியதானே நீங்க. இப்ப நற்சான்று பட்டம் கொடுக்க சொல்ல வேண்டியதானே? ஏற்கனவே கொடுத்தாங்களா அவங்களுக்கெல்லாம்? கட்சியில் நீக்கப்பட்டாலும் நீக்கப்பட்ட செங்கோட்டையனுக்கு நாங்கள் நற்சான்று கொடுக்கணும்னு சொல்லி சொல்லி இருக்கணும்ல. பதவி இருக்கின்ற பொழுதுதான் எதுவும் நடக்கும். எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு பதவி இருந்தா தான் பின்னால் இருப்பா, இல்லைன்னா அவங்களும் இருக்க மாட்டாங்க. எந்த கட்சிக்கு அப்படித்தான், திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு அப்படித்தான், காங்கிரசுக்கு அப்படித்தான், கம்யூனிஸ்டுக்கு அப்படித்தான். யார் ஒருவர் பதவியில் இருக்கின்றார்களோ பதவியில் இருக்கின்றவர்களுக்குத்தான் ஒரு மரியாதை கொடுப்பார். பதவி விட்டு போச்சுன்னா அவ தங்கம் தங்கமா செஞ்சா கூட அவளுக்கெல்லாம் எவனும் மரியாதை கொடுக்க மாட்டான். அது உங்களுக்கு நன்றாக தெரியும். உங்களால் பாதிக்கப்பட்டவன் ஈரோடு மாவட்டத்தில் நிறைய பேர் இருக்கிறான், இன்னும் குமுறிக்கிட்டு இருக்கிறான், ஆனா வெளியே செல்ல முடியல, அந்த மாதிரி சூழ்நிலையில் இருக்கிறான். இன்னும் எடப்பாடி பழனிசாமியை நீங்கள் துரோகி என்று சொல்லிக் கொண்டிருந்தால் உங்களோட வர்றதுக்கு சசிகலாவும் வர தயங்குவார்கள். டிடிவி தினகரன் தர்மயுத்தம் நடத்தவர், நீங்க நாலு பேரும் சேர்ந்து அவரை ஒன்றும் செய்ய முடியாது. நீங்க இனிமேல் போய் ஒன்றிணையலாம் என்று சொன்னால் அந்த வார்த்தையை கனவில் கூட சொல்லாதீர்கள் செங்கோட்டையன் அவர்களே. அவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் உங்களை இனிமேல் சேர்த்துக் கொள்ள மாட்டார். அவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஜெயிக்கிறாரு தோக்குறாருங்க, அண்ணா திமுக நான் தான் அப்படின்னு கெத்து காமிச்சிட்டு இருக்கிறாரு இப்ப அவரு. அண்ணா திமுகவுக்கு பொறுத்தளவு அண்ணா திமுகவுடைய இரட்டைகளை கட்டி காப்பாற்றி கொண்டிருக்கின்றேன், அந்த ஒன்றரை லட்சம் ஒன்றரை கோடி தொண்டர்களை கட்டி அணைத்துக் கொண்டிருக்கிறேன் என்று சொல்லுகின்றதற்கு தைரியம் உள்ளவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். உங்களுக்கு அது இருக்குதாங்க? அவர் பாரதிய ஜனதாவோட மறுபடி கூட்டணி வச்சா என்ன, வைக்காட்டி உங்களுக்கு என்ன? அவர் கட்சியை பலப்படுத்தணும், பலப்படுத்துறதுக்காக என்னென்ன செய்யணுமோ செய்வாங்க. நீங்க நாமக்கல் நடந்த கூட்டத்துக்கு வந்து பிள்ளையார் சொல்லி போட்டாச்சுன்னு சொல்லி தவெக கொடி வர்றதுக்கு சொன்னான்னு சொல்லி போட்டு ஒரு கேவலமா பேசுறீங்களே செங்கோட்டையன். நீங்களே அவங்க நீங்க அப்படித்தானே பேசுறீங்க. நீங்க அவர் தவெக நம்மளை கூட்டணியில் சேர்த்திக்கல அப்படிங்கிற மாதிரி கருத்து நீங்க சொல்லிட்டு இருக்கிறீங்க. நீங்க அது தவறான கருத்து. நீங்கள் சொல்லுகின்ற கருத்து தவறான கருத்து. யாரு கூட்டணியிலும் வந்தாலும் வராவிட்டாலும் எடப்பாடி அவர்கள் தன்னந்தனியாக நின்றாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இரட்டைகளை சின்னத்திலே போட்டி போட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல முதலமைச்சர் ஆகிறது உறுதி என்று பொதுமக்கள் பேசிக் கொண்டிருக்கின்ற பொழுது உங்களுக்கு காழ்ப்புணர்ச்சி. இனிமேல் அப்படி பேசாதீங்க நீங்க. நன்றி, வணக்கம்.